Identify your problems, but give your power and energy to the solutions, not to the problem. ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னாக்கா அதுக்கு தீர்வு என்னமோ அல்லது அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உண்டான காரியங்கள் என்னமோ அதில் தான் நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய முனைப்பு, நம்மளுடைய என்ன சொல்றது எண்ணங்கள் எல்லாமே இருக்கணும். அப்பதான் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, எப்படி இப்படியெல்லாம் இந்த ப்ராப்ளம் வந்தது, இவங்களாலலாம் இந்த ப்ராப்ளம் வந்தது, இன்ன தேதியில இந்த ப்ராப்ளம் வந்தது, இதனால இந்த ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு அந்த ப்ராப்ளத்தை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்குறோம்னு அர்த்தம். ஸோ அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இன்ஸ்டெட் அதை விட்டுட்டு இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி சரி பண்ண போறேன், எவ்வளோ நாள்ல சரி பண்ண போறேன், எந்த வழியில சரி பண்ண போறேன், யாருடைய உதவியை கொண்டு சரி பண்ண போறேன், அல்லது எதை கொண்டு சரி பண்ண போறேன், எந்த மாதிரியான ஐடியாஸை கொண்டு சரி பண்ண போறேன், இதை மாதிரி யோசிச்சால் மட்டும்தான் அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான தீர்வுங்கிறது கிடைக்கும். Okay, so words do manifest. நான் ஏற்கனவே சொல்வேன், நம்முடைய வார்த்தைகளுக்கு உண்டான வைப்ரேஷன் இருக்கு, அது ஒர்க் ஆகும். அதனால always talk about the solution, not about the problem. சரிங்களா? Take care.